Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்து ஸ்டைலில் ஒரு தக்காளி சாதம். நான் நிறையா வெரைட்டி பண்ணியிருப்போம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு ஒரு மசாலா ஃபஸ்ட்டு அரைக்கணும். அது பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாய், இது காரம் கம்மினாலும் மூணு வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பெரிய பூண்டு ஒரு பதினஞ்சு பல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சாறு லவங்கம், சின்ன சின்னதாக ஒரு நாலு பட்டை வச்சுருக்கேன். அதோட வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் ஏலக்காய், லவங்கம், பட்டை, இதோட இந்த சின்ன வெங்காயம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். அதை நான் ஊற்றிடுறேன். இப்போ என்னென்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வச்சுருக்கேன். அது கடுகு பொரியட்டும். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். இது அளவு பார்த்திங்கன்னா நூறு கிராம் இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் வச்சுருக்கோம். நம்ம பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். அது இல்லாமல் அரைக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு மூணு வரமிளகாய் போட்டிருக்கோம். இப்போ இதை நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ கால் கிலோ அளவுக்கு தக்காளி, இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக மல்லி இலையையும் சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு நான் இப்போவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். இந்த தக்காளி நமக்கு மேட்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்ச அந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். இதுலேயே நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இது வதக்கி விட்டுடலாம்.
இது பச்சை வாசனை நல்லா போகணும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ தண்ணி ஊற்றுறேன். நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அப்போ நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். பத்துலேனா பார்த்து போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் வந்து சாப்பாடு யூஸ் பண்ணுற பொன்னி அரிசி அரை கிலோ அளவுக்கு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்சம் இந்த தண்ணி முக்கால்வாசி வத்துற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா ஒரு முக்கால்வாசி குறைஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக வந்து குறைச்சிடலாம். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் இடையில இடையில நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க, நம்ம village style தக்காளி சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.